ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிக்க கால் பண்ணுவீங்க. அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னோடய பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு தீபாவளி கொண்டாடுங்க நல்லபடியாக. அனைத்து பேருக்கும் என்னுடைய நன்றி. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம அய்யம்பாளையத்தில். அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோடுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. தார் ரோடுக்கு தான் கணக்கு. தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. தார் மட்டும் ஊற்றாமல் இருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பளவு 7 ஏக்கரு. 7 ஏக்கருமே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். உங்களுக்கு தெரியும், பொதுவாக அய்யம்பாளையம் ஆத்தூர்னாலே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்து மரங்களும் நல்ல ஈல்டில் இருக்கும். அதே மாதிரி வாட்டர் சோர்ஸும் நல்லா சிறப்பாக இருக்கும். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நம்ம போடுற முதலுக்கு மோசம் போகாது, அந்த அளவுக்கு சொத்து இருக்குது. இடமும் நல்ல ரோடு பேஸில் தான் இருக்குது. நான் ரோடு பேஸை உங்களுக்கு காமிக்கலை, நேரில் வரும்போது ரோடு பேஸை காமிச்சிக்கலாம். ஏன்னா நான் வீடியோ போடும்போது இந்த லிங்கை அடுத்தவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணி அவங்க போய் இடத்த பார்த்து ரேட்டுகளை முன்ன பின்ன பேசி குளறுபடி பண்ணி விட்டுறாங்க. அதனால் உங்களுக்கு அந்த ரோடை மட்டும் காமிக்கலை, உள்ள லேண்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அதை பூரா காமிச்சிருக்கேன். பாருங்கள், தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றதும் உங்களுக்கு புரியும். இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மரம் பெரிய மரம் ஆயிடுச்சு. ஊடுகண்டு போட்டு ஊடுகண்டு பூராமே நல்லா காப்புக்கு வந்துருச்சு. அந்த பெரிய மரமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டில் இருக்குது. தரமான சொத்து. தண்ணி சோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. கிணற காமிப்பேன் பாருங்கள். இதுதான் கிணறு. கிணறுல ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கிணறு வந்து நல்லா பாதுகாப்பாக உரையெல்லாம் போட்டு நல்லா செல்ஃபாக வச்சுருக்காங்க. ஒரு மோட்டார் ரூம் ஒன்று இருக்குது. அவங்க வந்து அதிகமாக வந்து கிணறுல யூஸ் பண்ணாமல் இதே மாதிரி தார்பாயை போட்டு ஒரு போர் இருக்குது. அந்த போரை இதில் ஓட்டி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறுல வந்து நல்ல தண்ணி இருக்குது. யாரும் என்ன நினைக்க வேண்டாம், என்னடா போரை ஓட்டி இவ்வளோ இதாக வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும் லேண்டோட மதிப்பு எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ செழுமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு செழுமையாக இருந்தால் தான் தென்னந்தோப்புகள் நல்ல தரமான ஈல்டு தரும். தோப்பும் நல்லா பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் பையரை கூப்பிட்டு வாங்க, நேரடியாக உட்காந்து பேசிக்கலான் இருக்காங்க. இந்த மாதிரி சொத்து அமையிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ரோடு பேஸில். எல்லா மரமுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டில் தான் இருக்குது. எந்த மரமுமே அசந்த மரம் கிடையாது. இந்த பெரிய மரம் சொன்னேன்ல, பெரிய மரம் இதுதான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸில் தான் இருக்குது. இங்கிட்டு இந்த பகுதியில் பூராமே கொஞ்சம் பெரிய மரமாக இருந்தால் பூரா களைச்சிட்டாங்க. இப்போ கண்டு வச்சு கண்டு பூராமே நல்லா காப்புக்கு வந்துருச்சு. இடம் பார்த்தீங்களா இந்த இடத்துல தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால அடிக்கடி இந்த ஏரியாவில் மழை நிறையா பெய்யும். பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வறட்சியிலே நல்ல தண்ணி சோர்ஸாக தான் இருந்துச்சு. மரம் வந்து கிறங்காமல் வச்சுருக்காங்க.